அனைவருக்கும் வணக்கம். கர்னூல் மாவட்டத்தில் ஹைதராபாத்லேருந்து பெங்களூர் சென்று கொண்டிருந்த பேருந்து லக்ஸுரிஸ் பிரைவேட் ஸ்லீப்பர் பஸ் எதிரே வந்து கொண்டிருந்த ஒரு மோட்டார் சைக்கிள் மீது மோதி ஃபயர் ஆகி அந்த ஃபயர் ஃபியூல் டேங்க்ல பட்டு முழுவதுமாக பேருந்து எரிந்த நிலையில் காணப்பட்டுச்சு. அதன் மூலம் அந்த விபத்தில் இருபத்தி ஐந்து பயணிகள் உயிரிழந்தார்கள் அப்படிங்கிற தகவலும் கிடைக்கப்பட்டுச்சு. இருபத்தி ஒரு பயணிகள் அந்த ஜன்னலை உடைத்து கொண்டு வெளியே போயிருக்கிறாங்க, தப்பித்திருக்கிறாங்க அப்படின்ட்டும் தெரிய வந்துச்சு நம்மளுக்கு நேற்றைய தகவல். இன்றைய தகவல், இன்றைக்கும் பல அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. வாங்க வீடியோக்குள்ள போய் அந்த தகவல் என்னன்னு பார்க்கலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை reporter Premkumar. First of all கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரிய தகவல், இந்த மிகப்பெரிய கொடிய கோர விபத்துல ஃபேமிலியோட சென்ற ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அதாவது ரமேஷ், அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய மகள் அப்படின்ட்டு நால்வருமே இந்த விபத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு சோக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இவங்க யார், எங்க போயிட்டு வந்தாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரமேஷ் வயது முப்பத்தி ஐந்து, அனுஷா வயது முப்பது, மன்விதா இவங்களுடைய மகள் பத்து வயது, அதே அதே சமயத்தில் பனிரெண்டு வயது ஆகக்கூடிய மனிஷ் அப்படிங்கிற ஒரு சிறுவன். இவர்கள் நால்வரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இந்த பேருந்தில் சென்று உயிரிழந்திருக்கின்றார்கள். நால்வருமே உயிரிழந்திருக்கின்றார்கள். இவங்க வந்து ரமேஷுக்கு வந்து ஒர்க்கு பெங்களூர்ல இருக்குங்க. பெங்களூர்ல இருந்து ஹைதராபாத் போயிருக்கிறாரு. ஹைதராபாத் போய் அங்கே ஃபேமிலியோட லீவை என்ஜாய் பண்ணிட்டு தீபாவளி எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் ஹைதராபாத்லேருந்து பெங்களூர் வரும்பொழுது தான் இந்த ஒரு கொடிய கோர விபத்து நடந்திருக்கு. இந்த விபத்துல தன்னுடைய குடும்பத்தோடு இறந்து போயிருக்கிறார் ரமேஷ். இப்போ இவங்களுடைய ஃபேமிலி ஃபோட்டோ இன்ஸ்டாகிராமில் வைரலாக இருக்கு. அதை பார்க்கும் பொழுது அனைவருமே ரொம்ப வருத்தத்திற்குரிய நிகழ்வு அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் இரண்டு இன்ஜினியர்கள் அனுஷா ரெட்டி, கண்ணம்மனேனி தாத்ரி, இவங்களுக்கு இருபத்தி ஏழு, அனுஷா ரெட்டிக்கு இருபத்தி ஆறு வயது. இவர்கள் இருவரும் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அப்படின்ட்டு தெரியப்படுது. இவங்களும் ஹைதராபாத்ல இருந்து பெங்களூர் போயிருக்கிறாங்க. அப்படி போய் கொண்டு இருக்கும்போது கர்னூல் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட்ல சின்னதேக்குரு அப்படிங்கிற கிராமத்துக்கிட்ட பஸ் போயிட்டு இருக்கும்போது எதிரில் வந்த இருசக்கர வாகனம் மீது மோதி பஸ் வெடிச்சு ஏற்பட்ட விபத்துல இவங்களும் உயிரிழந்திருக்கிறாங்க. இருவருமே இளம் பெண்கள் அப்படின்ட்டு தெரிய வருது. வாழ வேண்டியவங்க எல்லாமே இறந்து போயிருக்கிறாங்க இந்த ஒரு கொடிய பேருந்து விபத்துல. இந்த ஒரு பேருந்து விபத்து நடப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கூடிய சீக்கிரம் அரசு தெரிவிக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. இப்போதைக்கு நம்மளுக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல் படி பார்க்கும் பொழுது முக்கிய காரணமாக சில வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அதை உங்களிடம் கூறுகிறேன். இந்த ஒரு கொடிய விபத்து நடந்ததற்கு முதலமைச்சரும் சரி, மோடி அவர்களும் சரி மிகுந்த ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவித்திருக்கிறாங்க. இதில் காரணம் என்ன அப்படின்ட்டு முழுவதுமாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. அந்த முழுவதுமாக தெரிவிக்கப்பட்ட காரணம் என்னன்னா, அதிகாலை மூன்று முப்பது மணி அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது ஆழ்ந்த உறக்கத்தில் பயணிகள் இருந்திருக்கின்றனர். அது பஸ் ஃபயர் ஆயிடுச்சு அப்படிங்கிறது பயணிகள் தெரியாம இருந்திருக்கிறாங்க. ஃபுல்லாக ஃபயர் ஆகும் பொழுது தான் தெரிய வருது பஸ்ஸு ஃபயர் ஆயிருக்கு அப்படின்ட்டு. அந்த ஒரு காரணம் பார்க்கப்படுகிறது. இதற்கு ஒரு முக்கிய காரணம் ஓட்டுநர். இரண்டு ஓட்டுநருமே ஃபயர் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சோடனே தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ளணும் அப்படிங்கிற நோக்கத்துல பஸ்ஸுல இருந்து வெளியே குதிச்சு அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க.
பேருந்துல உள்ள பயணிகளுக்கு எந்தவித அலர்ட்டும் கொடுக்கல, எச்சரிக்கை கொடுக்கல அப்படிங்கிறது முக்கிய காரணமா இருக்கு. அவங்க எச்சரிக்கை பண்ணியிருந்தாங்க, ஃப்ரண்ட்ல ஃபயர் ஆகும்போதே எச்சரிக்கை பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பான முறையில் உயிரிழப்புகள் குறைக்கப்பட்டிருக்கும், பல உயிர்களை காப்பாற்றப்பட்டிருக்கலாம். எந்தவித அலர்ட்மெண்ட்டுமே கொடுக்காம இப்படி பரிதாபமாக இருபத்தி ஐந்து பேருடைய உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஃபயர் ஆகி பேருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட்ல தான் ஃபயர் ஆயிருக்கு. அந்த ஃப்ரண்ட்ல ஆன ஃபயர் அப்படியே நின்றிருந்தா கூட எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. ஆனால் ஃபயர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போய் ஃபியூல் டேங்க்ல பட்டு ஃபியூல் டேங்க் வெடிச்சது தான் இந்த மிகப்பெரிய விபத்துக்கு காரணம் அப்படின்ட்டும் கூறப்படுகிறது. பேருந்து ஜன்னல் வழியா வெளியே வந்த ஒரு நபர் கொடுத்திருந்த கூடிய கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் பார்க்கும் பொழுது அந்த பேருந்து ஓட்டுநர் ஃபயர் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சோடனே பேருந்தை விட்டுட்டு வெளியே தப்பிச்சு அப்படியே ஓடி போயிட்டாங்க, பயணிகளுக்கு எந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுக்கல அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறாக பார்க்கப்படுகிறது. இதற்கு கண்டிப்பான முறையில் சரியான விசாரணை நடத்தப்படும் அப்படின்ட்டும் தெரிவிக்கப்படுது. அந்த இருசக்கர வாகனத்தில் வந்தவர் அவரும் உடல் நசுங்கி அந்த பஸ்ஸோடைய டயருக்கு கீழே கடந்திருக்கிறாரு சடலமாக, அவரும் உயிரிழந்திருக்கிறார் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அதே போல இந்த சம்பவத்தில் மோடி அவர்கள் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுடைய குடும்பத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்ட்டும் பேசப்பட்டிருக்கிறது. இந்த நிதியானது பிஎம்என்ஆர்எஃப் நிதியிலிருந்து கொடுக்கப்படும், பேரிடர் மேலாண்மையிலிருந்து கொடுக்கப்படும் அப்படின்ட்டு அறிவி அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. இந்த கொடிய கோர விபத்திற்கு ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது ஓட்டுநர். ஓட்டுநர் வந்து அலர்ட் கொடுக்கல. அப்படி அலர்ட் பண்ணாமையும் ஃபயர் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சோடனே சில பயணிகள் வெளியே வர ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அப்படி வெளியே வரும் பொழுது பேருந்தோடைய அந்த டோர் இருக்கா, அந்த டோருடைய பெல்ட் அறுந்து விழுந்து அந்த ஃப்ரண்ட் டோர் வழியே இவங்களால வெளியே போக முடியாத சுச்சுவேஷன் ஆயிருக்கு. அந்த பேருந்துடைய ஃப்ரண்ட் டோர் அந்த பெல்ட் அறுந்து விழுந்தது தான் பயணிகள் வெளியே செல்ல முடியாததற்கு ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இதுவும் விபத்திற்கு ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. விபத்தாகி உயிரிழப்பிற்கு காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு விபத்து குறித்து அனைவரும் சமூக வலைத்தளங்களில் கருத்து பதிவிட்டு வருகின்றனர். இந்த ஒரு விபத்து மிகப்பெரிய டாப் நியூஸாக இன்றைக்கு இந்தியாவில் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சாதாரண ஒரு டூ வீலர் மோதி இவ்வளோ பெரிய பஸ்ஸு கிராஷ் ஆகி ஒரு இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னா இது முதல் சம்பவமாக பார்க்கப்படுகிறது. இது ஓட்டுநரின் அலட்சியம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஓட்டுநர் ஃபர்ஸ்ட் பஸ்ஸை வேகமாக இயக்கியிருக்கலாம், அப்படி இல்லை என்றால் தூக்க கலக்கத்தில் இருந்திருக்கலாம், மாற்று ஓட்டுநர்ட்டையாவது பேருந்தை கொடுத்திருக்கலாம் அப்படின்ட்டு குறிப்பிடப்படுது. இந்த சமயத்துல நம்மளுக்கும் ஒரு மிகப்பெரிய சோகமான செய்தி என்னடானா, தீபாவளிக்கு லீவுக்கு வீட்டுக்கு போயிட்டு ஃபேமிலியோட போயிட்டு அங்கே என்ஜாய் பண்ணிட்டு தீபாவளி முடிஞ்சு தன்னுடைய ஒர்க்குக்கு திரும்பும் போது தன்னுடைய குடும்பத்தை பறி கொடுத்த ரமேஷ் அவர்கள், அவருடைய குடும்பம் அவருடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இதுபோல் சம்பவம் இனிமேல் நடக்காமல் இருப்பதற்கு அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்றும் நாம் பார்க்க வேண்டும். மற்றொரு அவலம், உயிரிழந்தவருடைய குடும்பம் யார் என்று தெரியாத அளவிற்கு அவருடைய உடல் கருகி காணப்படுகிறது.
எலும்புக்கூடாக காட்சியளிக்கிறது அவருடைய உடல்கள். டிஎன்ஏ டெஸ்ட் மூலமாக தான் ஃபேமிலியவே கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது எல்லாருமே மனசு உடஞ்சு போயிடுறாங்க. இறந்தவர்களை அவருடைய உறவினர்கள் கடைசி முறையாக கூட பார்க்க முடியாமல் போனது தான் இங்கு மிகவும் வருத்தத்திற்குரிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இதே போலதான் அகமதாபாத்தில் நடந்த ஃப்ளைட் விபத்துலையும் இதான் நடந்துச்சு. உடல் முழுவதும் கருகி தான் இறந்து போனார்கள் அனைவரும். அதே போலதான் இந்த பேருந்து விபத்தும் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்ட்டு பார்க்கும்பொழுது வேகமாக இந்த வருஷம் போயிடுச்சு. ஆனால் பல விபத்துக்கள், பல இன்ஜூரிஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து லைஃப் is unpredictable அப்படிங்கிறத எல்லாருக்குமே உணர்த்தி விட்டது அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். என்னை பொறுத்தளவில் அதான் ஆர்சிபியோடைய அந்த ஒரு இன்சிடெண்ட்டாக இருக்கட்டும், கரூர் இன்சிடெண்ட்டாக இருக்கட்டும், அகமதாபாத் ஃப்ளைட் இன்சிடெண்ட்டாக இருக்கட்டும், இப்போ நடந்திருக்கக்கூடிய கர்னூல் இன்சிடெண்ட்டாக இருக்கட்டும், அதே போல் அஜித்குமார் அவர்கள் காவல்துறை அடித்து கொல்லப்பட்ட வழக்காக இருக்கட்டும், தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட மூன்று வழக்குகள் வந்துடுச்சுங்க. பல வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லைஃப் it's unpredictable அப்படிங்கிறத நம்மளுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. இருக்கிற லைஃப்பை இருக்கிற டைமில் என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருங்க. மிச்சதெல்லாம் நம்ம கையில் எதுவுமே கிடையாதுங்க. ஓகேங்க, இந்தியாலையும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியலன்னு வருத்தப்பட்டிருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.